Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, என்ன ஒரு ஆனந்தம்! உன்னுடைய துணைக்கு இப்பொழுது கை கால் புரியாமல் மிகவும் உற்சாகத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். அப்படி என்ன நடந்து இருக்கின்றது என்று நீ யோசித்து பார்க்கின்றாயா தங்கமே? ஆம் தங்கமே, உன்னுடைய துணை அனைத்திலுமே வெற்றி பெற்று உன்னிடம் சேருவதற்கான முயற்சி செய்து அது இப்பொழுது சுலபமாக முடிந்துவிட்டது. ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல வருமானம் அனைத்துமே உன்னுடைய துணைக்கு இப்பொழுது சாதகமாகவே அமைந்துவிட்டது. அப்போது உன்னை அழைத்து செல்ல ஒரு முடிவும் எடுத்துவிட்டு இருப்பதால் அவருக்கு கை கால் புரியாமல் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கொண்டு இருக்கின்றார். இத்தனை நாட்களாக உன்னுடைய வேண்டுதல்களையும் அவருடைய வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றவில்லை என்று நீ என்மேல் கோபப்பட்டாய். இப்போது அனைத்தும் நிறைவேறி விட்டது தங்கமே. உனக்கானது அனைத்துமே இனி உன்னை தேடி வந்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தப் போகின்றது. உன்னுடைய மனதின் தவிப்பு எனக்கு புரியாமல் இல்லை. நீ இன்னும் கொஞ்ச நாள் நான் பொறுத்து கொள்கிறேன் என்று என்னிடம் கூறி இருந்தாய் அல்லவா? அப்படி நீ பொறுத்து கொண்டதால் சில கர்ம வினைகளை ஏற்று அனுபவித்து விட்டதால் அவை அனைத்தும் இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டன. இன்னும் சில நாட்களில் உனக்காக நான் யாரிடம் பேச வேண்டுமோ அவரிடம் பேசுவேன். அவர் மூலம் உனக்கு கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சியை கிடைக்க செய்வேன். உன் வினை தீர சில நாட்கள் இருந்தாலும் என்னுடைய பணி அதன் முன்பே ஆரம்பித்து விடும் தங்கமே. நான் உனக்காக அதை செய்ய ஆரம்பித்து விட்டேன். இனி மகிழ்ச்சியாக இரு. அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ சாந்தம் கொள். பதற்றத்துடன் தேடும்போது எதுவுமே கிடைக்காது. நிதானமாய் தேடும்போது எதுவும் சுலபமாக கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான். நிதானமாக இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. அமைதியின் போதுதான் வாழ்க்கை தேடலுக்கு விடை தெரியும். என்னை முழுமையாக மனதில் நம்புகின்றாய். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து சந்தேகம் வருகின்றது. நடக்குமா என்று நீயே ஏதோ ஒரு முயற்சி செய்து கொண்டு பதற்றத்தோடு ஓடுகின்றாய். நிதானமாக உன் முயற்சிகளை செய் தங்கமே. நிச்சயமாக அனைத்தும் கைகூடி வரும்.
இப்பொழுது உன்னுடைய துணைக்கு கை கூடி வந்துவிட்டதால் ஆனந்தமாக இருக்கின்றார். அனைத்தும் மாறிவிடும். ஒரு நாள் உன்னை உயர்த்தக்கூடிய காலம் இன்றே வந்துவிட்டது. அதுவரை உனக்கு எது வந்தாலும், உன்னை விட்டு எது சென்றாலும் உன்னோடு உன் முருகன் நான் இருப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.